எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே முதல்ல இந்த வீடியோவில் இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா மார்ச்சுடைய 13ஆம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி மார்ச்சுடைய 13ஆம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து மாசியுடைய 29ஆம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி வந்து சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. மாசி மாதத்தில் வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய குரு பௌர்ணமி. இந்த குரு பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நிறைய கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த பௌர்ணமியில இருந்து பலன் பெறுங்க. பௌர்ணமி பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மாசி பௌர்ணமியை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லணும். மற்ற பௌர்ணமியை விட மாசி பௌர்ணமி அதிக சக்தி வாய்ந்ததாக குறிப்பிடப்படுது. காரணம் என்னன்னா மாசி பௌர்ணமி மக நட்சத்திரத்தில் வருவது தான். ஸோ இந்த பௌர்ணமியுடைய சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். தெரியாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க மாசி பௌர்ணமியுடைய சிறப்புகள் பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி மாசி பௌர்ணமி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா நன்மைகள் அதிகம் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. அதனால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. ஆக்சுவலி மக நட்சத்திரம் எல்லா மாதத்தில் வரும். ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்னென்னா மாசி மகம் பௌர்ணமி வந்து இந்த இதில் வருவது தான் சிறப்பு. ஸோ மாசி மக நட்சத்திரத்தில் பௌர்ணமி தினம் வரக்கூடிய இந்த மாசி பௌர்ணமி ரொம்ப சிறப்பானது என்பது குறிப்பிடப்படுது. மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களை நிழல் கிரகங்களாக ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர் கூட.
ஸோ இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இது ஒரு பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளில் வருவதனால இந்த மாசி பௌர்ணமி ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. இப்பேற்பட்ட இந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். இதில் கலந்துக்கணும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்துலேயும் விரதம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமியில் இன்னும் சொல்லப்போனால் சத்யநாராயண பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். அப்புறம் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை தரும். அதுவும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய சான்ஸ் கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த சமய வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடிப்பொழுந்தே தொலைந்ததாக ஐதீகோ. மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை கூட உங்களுக்கு ஏற்படும். மேலும் கல்வித்துறை, தாள்கள், தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவல வழிபாடு செய்தீங்கன்னா அதிக பலன் உங்களால் பெற முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து கிரிவலெல்லாம் மேற்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அப்புறம் கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவருடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மனைவிகள்லாம் மாசி பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபாடு செய்தீங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இனப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா அதன் மூலம் கடன் பிரச்சனைகள் சுலபத்தில் தீரும். ஆக மொத்தம் மாசி பௌர்ணமியில் இந்த மாதிரி ஆன்மீக ரீதியான வழிபாடுகள் செய்யணும் என்று மெயினாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப ஆன்மீக ரீதியாக வழிபாடு செய்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலன் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நீதி, நேர்மை, உண்மை என்று எப்போதும் பாடப்படக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து நீங்கள் எதிர்பார்ப்புகளை எளிதில் வெல்ற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு.
அதனால் இந்த பௌர்ணமியில் எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட சுலபமாக நடந்து முடியும், லாபமாக நடந்து முடியும். எல்லாத்துக்கும் மேலே முக்கிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் உங்களுக்கு கௌரவமானது உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே பூமி, வாகனம் இது ரெண்டுமே உங்களுக்கு ஆதாயத்தை உண்டாக்கும். அதனால் இது ரெண்டுமே ஆதாயம் உண்டாகிறதுனால பணவரவை நல்லா என்ஜாய் பண்ணணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. பணவரவை என்ஜாய் பண்ணுங்க. பணவரவில் நிறைய பொருட்கள் வாங்க முயற்சி பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு பலன்களாக இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இதில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபமானது கிடைக்கும். வங்கியில் கூட இருப்புகளானது உங்களுக்கு கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்த மன நிம்மதி கூட அடைவதற்கு உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே தொழில் தொடர்பான பயணங்கள் எது நீங்கள் செய்தாலும் இந்த பௌர்ணமியில் வெற்றியானது கிடைக்கும். செயல் திறமை மூலம் உங்களுக்கு கடினமான பணியை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. எல்லாத்துக்கும் மேலே அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. ஸோ இந்த மாதிரியான சூப்பரான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. அப்புறம் குடும்பத்தில் உங்களுக்குன்னு மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து உண்டாகும். சுபகாரியெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து தடையே இல்லாமல் நடக்கும். திருமண முயற்சி மேற்கொள்ளக்கூடிய உங்களுக்கு சாதகமான பலன் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமானது நிலவும். எல்லாத்துக்கும் மேலே கஷ்டம் இல்லாத சுக வாழ்க்கையானது இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் இவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நெடுநாளைய சங்கடம்லாம் உங்களுக்கு குடும்பத்தில் தீரும். மெயினாக பெண்களுக்கு எல்லாவற்றிலும் இந்த பௌர்ணமியில் லாபம் கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து கூடும். எதிர்ப்புகள் விலகும். மன மகிழ்ச்சி ஆக்சுவலி உங்களுக்கு நிறைய உண்டாகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவன்மையால் சிறப்பாக எல்லாம் நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரலாம். புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்க ஆற்றல் உங்களுக்கு உங்கள் துறையில் கிடைக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு குழப்பங்கள் நீங்கும். மன வருத்தம் நீங்கும். தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். கவலை வேண்டாம். கடன் விவகாரங்கள்லாம் யோசித்து செயல்படணும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க எடுக்கக்கூடிய முயற்சி இந்த பௌர்ணமியிலிருந்து சாதகமான பலனாக கிடைக்கும். ஆசிரியர்களுடைய பாராட்டு கிடைக்கும். ஸோ மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஆக மொத்தம் முழுமையாக இந்த பௌர்ணமியிலிருந்து மீன ராசிக்காரங்க நீங்கள் என்ன பலன்களை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.